வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான பூண்டு துவையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த பூண்டு துவையல் இட்லி, தோசை, ஊத்தப்பம், சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சாதத்தில் நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஸோ வாங்க அந்த துவையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். இது நல்லா சிவந்து வர அளவுக்கு வதக்கிக்கலாம். நல்லா சிவக்க ஆரம்பிக்குது. மெஷரிங் கப்பில் 3/4 கப் அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து 1 கப் அளவு கூட எடுத்துக்கலாம். பூண்டு நல்லா வதங்கிட்டு இருக்கு. அரை கப் அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து 1 கப் அளவு கூட எடுத்துக்கோங்க. என்கிட்ட இப்போதைக்கு இவ்வளோ தான் இருக்குது, அதனால சேர்த்துருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே 10 வரமிளகா சேர்த்துக்கலாம். இது வந்து குட்டியாக தான் இருக்குது, அதனால் நான் 10 எடுத்திருக்கேன். பெரிய வரமிளகாய் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு 4 இல்லை 5 எடுத்துக்கோங்க, கரெக்டாக வரும். பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா 1/4 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், வெந்தயம் 1/4 டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாகவே எடுத்துக்கோங்க. தனியா அதாவது கொத்தமல்லி விதை 2 டேபிள் ஸ்பூன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம், அரை டேபிள் ஸ்பூன் அளவு. இப்போ இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளியும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. பூண்டெல்லாம் பாருங்கள், நல்லா அப்படியே சிவந்து வரணும். இந்த அளவுக்கு அப்படியே ப்ரௌன் கலரில் வந்துச்சுன்னா தான் உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு பச்சை வாசனை வந்து போகாது. இது வந்து அமர்த்திடலாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் எதுனாலும் சேர்த்துக்கோங்க. இது ஆறுனதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் கெட்டியாகவே அரைச்சிக்கோங்க. அப்படி உங்களுக்கு அரைக்கிறதுக்கு தண்ணி தேவைப்படுற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் கட்டி பெருங்காயம் வச்சுருந்தீங்கன்னா பூண்டு வதக்கும் போதே கட்டி பெருங்காயம் போட்டு வதக்கிக்கோங்க. இது வந்து தூளுங்கிறதுனால நான் இப்போ சேர்த்துருக்கேன். இப்போ அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா துவையல் அரைச்சிட்டு வந்தாச்சு. அம்மியில் அரைச்சிங்கன்னா நல்லா சூப்பராக நைஸாக அரைக்க வரும். நான் வந்து மிக்சியில் போட்டதுனால எனக்கு இந்த அளவு தான் அரைக்க வந்துச்சு. இது வந்து அப்படியே சாதத்தில் போட்டு பரட்டியும் சாப்பிட்லாம். தொட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கலர் வந்து நல்லா அப்படியே சிவப்பு கலரில் வரும். நம்ம கருவேப்பிலையெல்லாம் போட்டு நல்லா மொறு மொறுன்னு வறுத்ததுனால கலர் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும்.
இப்போ நமக்கு அருமையான பூண்டு துவையல் ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசை சப்பாத்தி சூப்பராக இருக்கும் எல்லாத்துக்குமே. சாதத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி பசஞ்சு சாப்பிட்டிங்கனாலும் நல்லா அட்டகாசமாக இருக்கும். பசியின்மை, ஜீரண சக்தி, பித்தம் எல்லாத்துக்குமே இந்த துவையல் வந்து சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.